ராமபக்தி செலுத்துவதில் தன்னை மிஞ்சியோர் யாரும் இல்லை என உணர்த்தியவர் ராமபக்த அனுமன். இதை உணர்த்தும் விதமாக தன் இதயத்தில் ராமனும் சீதாதேவியும் இருப்பதை தன் நெஞ்சை பிளந்து காட்டிய அற்புத நிகழ்வு ஒன்று உண்டு. பதினான்கு ஆண்டு கால வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பிய ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. ராமனின் பெயரில் பதினான்கு ஆண்டு காலம் ஆட்சி செய்த பரதனின் ஆட்சியின் கீழ் மக்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்தார்கள் என்றாலும் ராமன் பட்டாபிஷேக தினத்தில்தான் மக்களின் முகத்தில் உண்மையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வந்தது. வேதங்கள் முழங்க மங்கள கீதங்கள் இசைக்கப்பட்டு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தங்களால் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. மக்கள் ஆனந்த மழையில் நனைந்தனர். ராமனும் சீதாதேவியும் அரியாசனத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்து நாட்டு மக்களும் முனிவர்களும் தேவர்களும் பூமாரி பொழிந்தனர். ராமனும் சீதாதேவியும் அரியணையில் அமர்ந்திருக்க ராமனின் பாதத்தில் அடக்கத்தோடு அனுமன் அமர்ந்திருந்தார். அங்கதனோ உடைவாள் ஏந்தியிருந்தார். ராமனுக்கு வெண்கொற்ற குடையை பரதன் பிடித்திருந்தார். லக்ஷ்மணனும் சத்ருக்கணனும் வெண்சாமரம் வீசிக்கொண்டிருந்தனர். பெரியவர்கள் மகுடத்தை எடுத்து கொடுக்க ரகுகுல குருவான வசிஷ்ட முனிவர் மகுடத்தை ராமபிரானுக்குச் சூட்டினார். ஸ்ரீராமன் அரசனானதால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். தன் காலடியில் இருந்த அனுமனை பார்த்து ராமன், உன்னுடைய உன்னத அன்பை நான் எப்படி விவரிப்பேன்? உதவி செய்வதில் உன்னைப் போல யாரையும் ஒப்பாக சொல்ல முடியாது அனுமனே. உன்னுடைய அன்பை எதாலும் அளக்கவும் முடியாது. உன்னைப் போல கைமாறு பார்க்காமல் உதவக்கூடியவர் யாரும் இல்லை. உன் உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? என் அன்பை தவிர என்னால் விலை உயர்ந்ததை தர இயலாது என அனுமனை தன் மார்போடு கட்டி அணைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டார். ஹனுமனின் உதவியையும் திறமையையும் பாராட்டி அவருக்கு ஒரு பரிசளிக்கும் விதமாக ஒளி வீசக்கூடிய முத்துமாலை ஒன்றை பரிசாகத் தந்தார். ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட ஹனுமன் முத்துமாலையை ஒவ்வொன்றாக பெய்த்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதை பார்த்து சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஹனுமனுக்கு பித்து பிடித்து விட்டது என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசத் தொடங்கினர். ஆனால் அனுமன் ஏன் அப்படி செய்தார் என்பது ராமனுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவனின் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையிலும் அனுமனே ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். அதற்கு அஞ்சனை மைந்தனோ, பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்துமாலையில் உங்களின் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து அதை ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லையே. உங்கள் திருவுருவோ பெயரோ சொல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என கூறினார்.
இதை கேட்டு சபையில் உள்ளவர்கள் முத்துமாலையை மாசுபடுத்தியதை நியாயப்படுத்த இப்படி ஒரு காரணத்தை சொல்வதாக கூறினார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமனோ, அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்து காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். ஹனுமன் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்திருக்கையில், என்னுள் ஸ்ரீராமன் என்றும் இருப்பதை நான் இப்பொழுதே காட்டுகிறேன் என்று தன் இரு கைகளாலும் தன் நெஞ்சை பிளந்தார் ஹனுமன். குருதி வழிந்த அந்த நெஞ்சில் ஸ்ரீராமனும் சீதாதேவியும் இருப்பதை அனைவரும் கண்டு வியந்தனர். ஹனுமனின் எல்லையற்ற அன்பை புரிந்து கொண்டனர்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.